விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் இப்போ காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆகுது. நம்ம வந்து ஒரு 8:30 மணிக்கு 8 மணிக்கெல்லாமே வந்துட்டோங்க. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தாங்க இருக்குது. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விறுவிறுப்பாக விற்பனை ஆகலை. கிடேரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தான் நிற்குது. இன்னைக்கு கூட்டம் வந்து பாருங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. போன வாரத்துக்கு வந்த கூட்டம் இந்த வாரம் இல்லை. கிடேரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம் அப்படி அப்படியே நிற்குது, எல்லாம் தேங்கியிருக்கு. பாருங்க, இந்த வாரம் வந்து விற்பனை நிலவரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கு. கண்ணுக்குட்டிகள் கிடாரிகளை பொறுத்தளவு பாருங்க, கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே தான் நிற்குது. காலையில் ஒரு 8 மணிக்கு எப்படி இருந்துச்சோ கிடாரிகள்லாம், அதெல்லாம் இன்னைக்கு அப்படி அப்படியே தான் நிற்குதுங்க. இங்கே பாருங்க, ஏன்னா நீங்கள் எந்த ஊருக்கார வியாபாரி? கும்பகோணமா? கும்பகோணத்துலேருந்து இங்கே கண்ணு கொண்டாடுறீங்களா? இன்னைக்கு எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 2, 4, 5 கன்று ஒன்று இருக்குது.
5 கொண்டாந்தீங்களா? என்னென்ன விலையில இருக்கு இதெல்லாம்?
இது ரெண்டும் 50 ரூபாயில இருக்குது.
இது ரெண்டு 50 ரூபாயா? நீங்க வியாபாரியா இல்லை காட்டுக்காரரா?
காட்டுக்காரர்.
காட்டுக்காரர் தானா? ஓ, அங்கேருந்து இங்கே கொண்டாந்துருக்கீங்க விற்பனை பண்றதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, எத்தனை விற்பனை ஆனிச்சு? இன்னும் ஆகலையா?
இன்னும் ஒன்றும் விற்பனை ஆகலை.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு. டல்லான டைம்ல நீங்க வந்துட்டீங்க அப்படிதானே? எங்க அங்கேருந்து வந்து வரதுக்கு வண்டி வாடகைலாம் என்னாச்சுன்னா?
வண்டி வாடகை 12,000 ரூபா ஆகுதுங்க.
12,000 ரூபா ஆயிடுச்சு. நீங்க காட்டுக்காரர் தான். எப்படி இங்க வரணும்னு ஒரு ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
சந்தைக்கு வந்தால் வித்துட்டு போகலான்னு வந்தோம்.
என்னன்னா
சந்தைக்கு வந்தால் நல்லா வியாபாரம் போகுதுன்னு நாங்கள் அதனால வந்தோம்.
ஓ அப்படியா? சரி, இந்த வாரம் உங்களுக்கு ஆகலை. ஆ சரி, கடைசி வரைக்கும் பாருங்க, அனுசரிச்சு கொடுத்துருங்க. ஆ?
சரி, பார்ப்போம்.
கட்டுப்படி ஆனால் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆ, கரெக்டாக.
சரிண்ணா, ஓகே. பாருங்க, அண்ணன் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு. அவர் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சந்தையில் நிலவரமே இல்லை, நிலவரம் கம்மியாக தான் இருக்குது.
இங்கே பாருங்க, ஒரு ஐயாலாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கொண்டாந்துட்டு அப்படியே தான் நிற்கிறாரு. ஒன்று கூட அப்படியே கொஞ்சம் கூட நவரல, எல்லாமே அப்படி அப்படியே நிற்கிதுங்க. எல்லா கண்ணுமே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே நிற்கிது. ஒன்றுமே வியாபாரம் ஆகலை இன்னைக்கு, என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப மந்தமாக தான் இருக்குது. ஆனால் கைக்கறவை மாடு பக்கம் தான் கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு சந்தை நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகள் ஹெச்எஃப்லையாக இருக்கட்டும் ஜெர்சிலையாக இருக்கட்டும் மீடியம் சைஸ் கண்ணுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. அதுவும் பட்ஜெட்னா கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் தாங்க இருந்துச்சு. அதே மாதிரி மீடியம் சைஸ் கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே மீடியம் சைஸ் கிடாரிகள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகளாக இருக்கட்டும் கிடாரிகளாக இருக்கட்டும் நிறைய வந்து குமிஞ்சிருந்துச்சு. ஆனால் விற்பனை தான் ஆகலை. பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு பல்லு போடாமல் 2 பல்லு அந்த மாதிரி தான் கிடேரிகள் வந்துருந்துச்சு. கிடேரிகள்லாம் பார்த்திங்கன்னா ஜெர்சியில் நல்ல ப்ரீடு குவாலிட்டிலலாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் பாருங்கள், ப்ரீடில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஹெச்எஃப்லாம் வந்து ஓரளவுக்கு ப்ரீடு இருக்குது, கிராஸ் ப்ரீடும் இருக்குது. ஜெர்சிலாம் நல்லா சூப்பர் சூப்பர் கிடாரிகள் இன்றைக்கி வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா என்ன காரணத்தினால விற்பனை ஆகாமல் ஆணுச்சுன்னே தெரியலைங்க. எல்லா கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் அப்படி அப்படியே தேங்கினதுனால வியாபாரிகள் வந்து கொஞ்சம் மன உளைச்சலில் தான் இருந்தாங்க. பாருங்கள், கிடாரிகள்லாம் அப்படி அப்படியே நிற்கிதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பர் சூப்பர் கிடாரிகள் தான். எப்பவுமே பார்த்திங்கன்னா நண்பர் வந்து வெள்ளக்கோயிலேருந்து வந்திருந்தாருங்க. கிடாரி வந்து 2 கிடாரி எடுக்கிறதுக்காக. அவருக்குமே கொம்பில் இல்லாமல் மொட்டையில் தான் கேட்டார். கொஞ்சம் 100க்கு 75% ப்ரீடு குவாலிட்டியில் கேட்டார். அவருக்கும் கிடைக்கல. அப்புறம் அடுத்த வாரம் வரேன்ட்டார். இந்த வாரம் பார்த்திங்கன்னா டெஸ்ட் கிடேரி நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஒரு 3 கிடேரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சந்தையில் 3 கிடேரி வந்துருந்துச்சு. அதை கொஞ்சம் விலை படியாமல் நம்ம விட்டுட்டோம். அதனால் விலை படியில் கரூருக்கு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், நல்ல சூப்பர் குவாலிட்டியில் இங்கே பாருங்கள், ஹெச்எஃப்லாம் வந்து சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் இந்த வாரம் வந்துருந்துச்சு. இதெல்லாம் நம்ம விலை கேட்டோம். விலை வந்து 50 ரூபா மேலே சொன்னாங்க. அதனால் நமக்கு விலை கட்டுப்படி ஆகலைன்ட்டு நம்ம எடுக்க முடியலைங்க. கிடாரிகள்லாம் வாங்கணுன்னா காலையில் ஒரு 8 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வாங்கலாங்க. கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் நல்ல நல்ல கன்றுக்குட்டிகள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த வாரம் எவ்வளோ கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். அப்படியே நம்ம கழுகு பார்வையில் காமிச்சிருக்கோம். எவ்வளோ கன்றுக்குட்டிகள் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ கன்றுக்குட்டிகள் வந்தும் இன்றைக்கி மக்கள் வரலை. காரணம் என்னன்னு தெரியல. அதனால் விற்பனையும் ஆகலை, அப்படியே நின்றுச்சு எல்லாமே. வியாபாரிங்கள்ட்ட 2 வார்த்தை பேசுங்க அப்படின்னா அவங்களே ஏன்னா நாங்களே கிடாரிகள்லாம் விற்பனை ஆகலைன்னு நிற்கிறோம் அப்படின்னாங்க. அதனால் அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணலைங்க. இந்த சீனாபுரம் சந்தையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியில் வந்துட்டு எடுக்கணுன்னா ஒரு 25,000 ரூபாயிலேருந்து கிடேரிகள் எடுக்கலாங்க. 25,000 ரூபாயிலேருந்து ஒரு 35,000 வரைக்கும் ஜெர்சி கிடாரிகள் எடுக்கலாம். அதுவே ஹெச்எஃப் கிடாரிகள்னால் பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபாயிலேருந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்குமே ஹெச்எஃப் கிடாரிகள் எடுக்கலாம். நல்ல நல்ல கிடாரிகள் வருதுங்க. இங்கே பாருங்கள், பல்லு போட்டதும் வருது, பல்லு போடாததும் வருது. கொம்பில் வேணுன்னா கொம்பில் எடுத்துக்கலாம். மொட்டையில் வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கொம்பில் தான் வந்து அதிக அளவில் வரும். நிறைய நண்பர்கள் கொம்பில் தான் வாங்குறாங்க.
கிடாரிகள் பார்த்திங்கன்னா மொட்டையில் எடுக்கிறது கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். மொட்டையில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் கொம்பில் வந்து நிறைய வருங்க கிடாரிகள். இங்கே இதை பாருங்கள், இதெல்லாமே வந்து சிந்தாமணி பிரீடு. நம்ம காமிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிந்தாமணி பிரீடுங்க. இதெல்லாம் வந்து 100% மொட்டையில் தான் இருக்கும், கொம்பில் இருக்காது. பாருங்க, இந்த அண்ணன் வந்து கண்ணை அப்பப்போ கொண்டாடுவார், டக்கு டக்குன்னு வெத்துருவாரு. இந்த வாரம் சந்தை நிலவரம் ரொம்ப மந்தமாக தானே இருக்கு.
ஏகப்பட்ட மந்தம், ரொம்பவே மந்தம்.
ஏகப்பட்ட மந்தமா?
ஆமாம், கண்ணு யாருக்குமே விற்கல இந்த வாரம்.
கண்ணு யாருக்குமே விற்கல. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் தெரியல, இதை கண்டுபிடிக்கல,
அதான் தெரியல, இல்ல இன்னைக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எதனால வரல?
அதுதான் நமக்கு புரியல.
புரியலையா?
புது வருஷம் பிறகுது, அதுக்கு இது அது ஆயிருக்குமா?
சரி, இருக்கு இருக்கும்.
ஆ, அப்புறம் நாளை வாரம் பட்டாசு கிளப்பிடும்.
சரி சரி,
ம், ஓகே.
சரி, ஓகே ஓகே. இது டெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாருங்க. அப்புறம் நம்ம கேட்டோம். அப்புறம் கொஞ்சம் விலை படியலை, கொஞ்சம் கிடேரியும் நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க. கொஞ்சம் விலை படியாததுனால தான் நம்ம விட்டுட்டோம். விலை வந்து 55க்கு மேலே சொல்லிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். 55க்கு மேலே சொன்னார். அப்புறம் எங்களுக்கு விலை படியாதனால நாங்கள் விட்டுட்டோங்க. ஆனால் கிடாரி பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடு குவாலிட்டி தான், நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு செனை நிறுத்திட்டோம்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போகும். அந்த அளவுக்கு பெருங்கூட்டு கிடாரிங்க. நண்பர்களே, இன்றைக்கி கைக்கறவை மாடுகள் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வந்துருந்துச்சுங்க. ஜெர்சிலையும் வந்துருந்துச்சு, ஹெச்எப்லேயும் வந்துருந்துச்சு. அதாவது டெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கைக்கறவை மாடுகள் வந்துருந்துச்சுங்க. நம்ம கஸ்டமர் வந்திருந்தாங்க, பார்ட்டி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கைக்கறவை பார்த்தோம். கைக்கறவை வந்து அவ்வளோ டெஸ்ட்டில் வந்திருந்தது கொஞ்சம் விலை அதிகமாக சொன்னதுனால நம்ம விட்டுட்டோம். ஆனால் டெஸ்ட் இல்லாமல் நிறைய கைக்கறவை மாடுகள், நல்ல நல்ல மாடுகள், சூப்பரான மாடுகள்லாம் வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சிலையெல்லாம் பாருங்கள், கொம்பு சீரில் எப்படி தெளிவான பிரீடெலாம் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி தெளிவான பிரீடெலாம் நிறைய வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள்.
இந்த மாடு பாருங்கள், கைக்கறவை மாடு வந்து கொஞ்சம் கொம்பு பெருங்கொம்பாக இருந்துச்சுங்க. டெஸ்ட்டில் இருந்துச்சு, 4 மாதம் சினையில் இருந்துச்சு. கொம்பு கொஞ்சம் பெருங்கொம்பாக போயிடுச்சு. அதனால் வந்து பார்ட்டி வேணான்ட்டாங்க. 55 ரூபா சொன்னாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேனாங்க. ஆனால் கொஞ்சம் கொம்பு தான் பெருங்கொம்பாக போச்சு. மடியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. மடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கைக்கறவைக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் கொம்பு வந்துட்டு கொஞ்சம் பெருங்கொம்பாக போனதுனால பார்ட்டி வந்துட்டு கொஞ்சம் வேண்டாங்க, இது எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பழிப்பாங்க அப்படின்ட்டு ஃப்யூச்சரில் விற்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ட்டாங்க. கைக்கறவை மாடு பார்த்திங்கன்னா சென்னையில் இருந்தாலும் இருக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம், டாக்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தோம், செனை இல்லை. அப்புறம் வந்து விலை கொஞ்சம் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு நம்ம விட்டுட்டோங்க. பார்ட்டியும் வேணான்ட்டாங்க, செனை இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு. கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா ஒரு 10 மணிலேருந்து ஒரு 1 மணி வரைக்குமே கைக்கறவை மாடுகள் வந்துகிட்டே இருக்குங்க. நிறைய வண்டியில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் கைக்கறவை மாடுகள் வருதுன்னா நீங்கள் 10 மணிக்கு வரலாங்க தாராளமாக. ஒரு 9 to 10 மணிக்குள்ளே வந்திங்கன்னா நல்ல நல்ல கைக்கறவை மாடுகளாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சிந்தாமணி பீரியட்லேருந்து கொண்டு வந்த கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள்லாம் ரெண்டும் கலந்து தான் இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா டெஸ்ட்டில் தாங்க இருக்குது. 4 மாதமோ 5 மாதமோ சொன்னாங்க. பல்லு வந்து கடைமுளைப்புங்க. கடைமுளைப்பு விலை வந்து 65 ரூபா சொன்னார். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னாரு. நம்ம பார்ட்டி கேட்டோம். அப்புறம் விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறனால நம்ம விட்டுட்டோம், நம்ம எடுக்கலை. இந்த மாதிரி டெஸ்ட்டில் நீங்கள் வேணும்னா தாராளமாக நீங்கள் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் ஒரு 45,000 ரூபாயிலிருந்து, அதாவது ஹெச்எஃப் பொறுத்தளவு டெஸ்ட்டில் இருந்தால் ஒரு 45,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 ரூபாய்க்கு உள்ளே வந்து நல்ல நல்ல மாடுகள் இங்கே டெஸ்ட்டில் வருதுங்க. கொஞ்சம் பெரும் மாடுகளாக இருந்தால் கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருக்கும், நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட்டில் வேணுன்னா ஒரு 4-5 மாடு வருங்க, முன்னாடியே நீங்கள் வந்துடணும். இங்கே சீனாபுரத்துக்கு நல்ல நல்ல கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், அதே மாதிரி கன்றுக்குட்டிகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. வந்தீங்கன்னா நல்ல நல்ல கன்றுக்குட்டிகளாக கொம்பில் வேணாலும் கொம்பில் எடுத்துக்கலாம், மொட்டையில் வேணாலும் மொட்டையில் எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக வரலாம். அதனால் நீங்கள் சீனாபுரம் இது வரைக்கும் வரலைன்னா வெளி மாவட்டங்களில் இருந்தாலும் சரி, இல்லை உள் மாவட்டங்களில் இருந்தாலும் சரி, ஒரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல மாடுகள்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். ஜெர்சியில் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹெச்எஃப்ல வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதனால் ஒரு முறை வரலைன்னா வந்து பாருங்கள், நல்ல நல்ல மாடுகளாக எடுத்துக்கலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.